ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்கிய ஜீவன யோகமும் பலமும் பலனும் பெற காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை, அதாவது 7/4/2024 முதல் 13/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். சிம்மராசி என்பதே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவானும், 7ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும், அட்டமஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானும் அவரோடு உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் நீச்சம் பெற்ற புத பகவானும் ராகு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் 8, 9, 10, 11 ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அந்த 8 என்று சொல்லும் பொழுதே இந்த வாரத்துல ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை, வாரத்தின் துவக்க நாள் சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை 2 நாளும் சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் உங்களுக்கு வருகிறது. இந்த 2 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்க. பாக்கி கூடிய 5 நாளும் உங்களுக்கு லாப பலத்தை நிச்சயமா நிறைய கொடுக்க போகுது. அன்பர்களே, இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். அப்போ இந்த வாரத்துல சந்திராசிரமம் வந்து நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, வேதையை சொல்லிட்டேன் உங்களுக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 7/4/2024 அன்றைய தினம் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியும் பகல் 12 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய அந்த நாள் மாத சிவராத்திரியாக வருகிறது. உங்களுக்கு சந்திராசம் வேதை கலந்த நாள். அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது 8/4/2024 அன்று சர்வ அமாவாசை, பகல் 10 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம். அன்று சித்தயோகம் கூடிய நாள் அமாவாசை திதி. அந்த 2 நாள் தான் உங்களுக்கு சந்திராசமும் வேதை இருக்கக்கூடிய நாள். அடுத்து சுபமான நாள், அது செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஆரம்பம். 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதியும் அசுபதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்று தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி பண்டிகை.
அடுத்து 10/4/2024 புதன்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதியும் பரணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்று சந்திர தரிசன நாள். அடுத்து 11/4/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை திருதியை திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து 12/4/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி வரை சதுர்த்தி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் மரண யோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் 13/4/2024 திதி வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி 5 மணி வரை. அதன் பின்பு சஷ்டி திதி. அன்று முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாள். இந்த வாரத்தின் கடைசி நாள். இந்த வாரத்தின் கடைசி நாள் மட்டுமல்ல, தமிழ் வருடத்தின் சோபகிருது வருடத்தின் கடைசி நாளும் கூட. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது, குரோதி வருடம் பிறக்கிறது. சிம்மராசி என்பர்களே, இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். பொருளாதாரத்திற்கு யோக பலங்கள் இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கும். தனஸ்தானாதிபதியாகிய புத பகவான் சுக்கிர பகவானோடு இணைந்து தனஸ்தானத்தை பார்க்கறனால இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தன பாக்கியங்கள் பல்கி பெருகும். யோக பலங்கள் நிறைய கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான நிலைகள் நிலவும். அதே போல கடன் சார்ந்த விஷயங்களிலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது இதெல்லாம் சரியான முறையில் நடக்கிற வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் வரும் பொழுதே பலமும் பலனும் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். ஜீவனாதிபதியின் உச்சம் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். தனஸ்தானத்தை பார்ப்பது தொழில் வியாபாரத்தில் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். புது முயற்சிகளை கொடுக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல் இவைகளில் திருப்திகரமான நிலைகள் நிலவக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். எதிர்பார்த்த பல தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு லாப பலன்கள் கிடைக்கும். விரையாதிபதியின் உச்சம் உங்களுக்கு சுப விரயமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு மத்தியமான வாரம். சற்று பணிச்சுமைகள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. வேலையில உங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபை நிலவக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அலக்களிக்கப்படுவீர்கள் அல்லது அதிருப்தி அடையக்கூடிய நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால உத்தியோகஸ்தர்கள் சற்று கவனமாக இருந்துக்குங்க.
முன்னேற்றம் தரக்கூடிய இந்த வாரத்துல சுபமங்கள யோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. ஏன்னா இந்த வரக்கூடிய காலகட்டங்கள்ல அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை வரக்கூடிய காரணத்தினால யோக பலங்கள் நிறைய கிடைக்கும், சுபமங்கள யோகங்கள் நிறைய கிடைக்கும். உடல்நிலைகளில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஆறாம் இடத்தை சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்க காரணத்தினால உஷ்ணம் பெற்ற செவ்வாய் பகவானை சேர்ந்து பார்க்கறதுனால உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படும். இந்த அஜீரணம் சொல்றப்பயே உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கட்டுப்பாடு வேண்டும், பதட்டம் அடைய வேண்டாம். உடல்நிலைகளில் கவனம் செலுத்துங்கள். பெண்களுக்கு பலம் பொருந்திய சனி பகவான் பார்வை கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்படும். திருப்திகரமான நிகழ்வுகள் நிகழும். அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கணவரால் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த தொல்லைகள் எல்லாம் மாறி லாப பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் பலத்தை அதிகமாக கொடுக்க போகிறார். அதனால உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாகவும் பணப்பொருளாதாரம் திருப்திகரமாகவும் லாபகரமாகவும் இருக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. லாபமான இந்த வாரத்தை பயன்படுத்தினால் இனி வரும் காலகட்டங்களுக்கு இன்னும் ஒரு பலம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். குறிப்பாக திருமணத்தையும் புத்திரபாக்கியத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அந்த சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். பலம் பொருந்திய இந்த வாரத்திலே தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னும் ஒரு சோதனையான காலகட்டத்தையும் சாதனையாக மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். சிம்மராசி என்பர்களே, இந்த வாரம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு மாத சிவராத்திரி வருகிறது. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை தேதி வருகிறது. அவரவர் இல்லத்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. திதி தர்ப்பணம் வழிபாடு இது சிறந்த நற்பலனை கொடுக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யுகாதி பண்டிகை வருகிறது. அடுத்தது இந்த வாரத்துல சதுர்த்தி திதி, கார்த்திகை நட்சத்திரம் இவையெல்லாம் வருகிறது. முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பலமுள்ள பயனுள்ள வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.